Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நெஞ்செலும்பு சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு குக்கரில் நெஞ்செலும்பை க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், சீரகம், வெ சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பில்லை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒன்றா கலந்து எடுத்துக்கிறலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, குக்கர் வெளியே வெளியில் நிறையா தண்ணி வந்துடும். இதை குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வைக்கலாம். அப்போ தான் வந்து எலும்பு நல்லா வெந்து சாரெல்லாம் இறங்கும். இப்போ விசில் வரட்டும். இங்கே ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து அது கூட சோம்பு, பட்டை கிராம்புலாம் சேர்த்து வேக வச்ச எலும்பு த சூப்பை அது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பும் போட்டுக்கிறேன். உப்பும் போட்டுக்கிட்டு நல்லா கொதிச்சு வரவும் நாம் ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி அது கூட ஊற்றிக்கிறணும். அப்போ தான் திக்னஸாக இருக்கும். மறுபடியும் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இறக்குனா சூப்பரான சூப் ரெடி.